வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Ayodhya யில் ராமர் கோயில் கட்டப்பட்டு திறக்கப்பட்டுருச்சு பார்த்தீங்களா? இதை பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிறோம். நிகழ்ச்சிகளை போகலாம். பாஜக தலைமையில் ஹிந்து அமைப்புகள்லாம் இந்த நாளை பயங்கரமாக கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இது பல ஆண்டுகால கனவாக இருந்துச்சு, அயோத்தியில் ராமர் கோயிலை கட்டணும் அப்படின்ற கனவு தான். ஆக்சுவலாக இந்திய மக்கள் எல்லாருமே இதை கொண்டாடுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓப்பனாக ஹார்ட்டடாக ஒத்துக்கணும்னா கிடையாதுங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி என்னென்ன கலேபரங்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட நிலம் சார்ந்து வந்திருந்துச்சு, சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு என்னென்ன நடந்துச்சு, எத்தனை ஆண்டுகள் வரைக்கும் வழக்கு நீண்டு போச்சு, அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தி மண்ணில் ராமர் கோயில் திறக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இதனால தான் சொன்னேன், இந்தியாவில் இருக்கிற மக்கள் எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் இந்த கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நிதர்சனம் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஆனால் பெரும்பாலான தரப்பினர் கொண்டாடுறாங்க. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஹிந்துஸ் மெஜாரிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதனால சொல்கிற மக்களே. ஓகே, இந்த கோயிலோட கட்டுமானம் இருக்குல்ல, சூப்பராக இருக்குங்க. இதை பற்றி நம்ம முந்தைய வீடியோக்களே ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருந்தோம். ஆனால் இந்த இனாகிரேஷன் ஃபங்க்ஷன் நடந்து முடிஞ்சது பாருங்க, அப்போ பார்க்குறப்போ தான் அதோட அழகு இன்னும் பெருசாக தெரிஞ்சுது. அந்த கோயிலோட அழகு பகலில் இப்படி இருக்குது, இரவு நேரத்தில் அந்த மின் ஒளிகளால் அந்த இடமே முழுக்க முழுக்க அலங்கரிக்கப்பட்டு அந்த காட்சியை பார்க்கறதுக்கு ஆயிரம் கண்கள் வேணும் போல இருக்கு. அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த கோயிலை கட்டுறதுக்கான டிசைன்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனை வகுத்து கொடுத்தாங்களே, ஹேட்ஸ் ஆஃபுங்க. இந்த கோயில் கர்ப்ப கிரகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலை அமைஞ்சிருக்குல்ல, அந்த சிலையை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக எந்த விதமான ஆபரணங்களும் பூட்டலை, அவ்வளோ ஏன் கைகளில் வில் அம்பு இப்படி எதுவுமே கொடுக்கப்படலை. ஏன்னா ராமர் அப்படின்னாலே வில்லம்பு தான் நம்மளுக்கு நினைவுக்கு வரும். இது ஆக்சுவலாக இந்த பிரதிஷ்டை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு முந்தைய சிலை வடிவம் தான் இது. இதில் இந்த பீடம் இருக்குல்ல, அதை மட்டுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா நவ கிரகங்களை அப்படியே ஒரு சேர தனித்த சிற்பங்களாக வடிச்சிருக்காங்க. இந்த சிலையோட உயரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான்கே கால் அடிங்க. இந்த சிலையோட அகலம் மூன்று அடி, எடை வருது இரநூறு கிலோகிராம் வரைக்கும் வருது. கைகளில் பார்த்தீங்கன்னா வில் அம்பை கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் வெர்ஷன். அதுக்கப்புறம் அப்கிரேட் பண்ணப்பட்ட செகண்ட் வெர்ஷன். இதெல்லாம் முடிஞ்சு கண்களை கட்டிட்டாங்க இந்த சிலைக்கு. ஏன்னா இந்த பிராண பிரதிஷ்டை இருக்குது பார்த்தீங்களா, இதை சார்ந்து சில சம்பிரதாயங்கள் இருக்கிறதுனால தான் இந்த சிலைக்கு கண்கள் கட்டப்பட்டிருந்துச்சுங்க. எப்பப்பா கட்ட அவிழ்க்கப்பட்டுச்சுன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, போக போக அதை பற்றி நான் சொல்கிறேன். எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக எழுந்து நிற்குதுல. இதுதான் முதலே சொன்னேன், கட்டட கலையில் வேற லெவலில் ஒரு புதிய உச்சமே தொட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் என்ன இருந்தாலும் நம்ம தஞ்சை பெரிய கோயில் அளவுக்கு வராது, அதை நாம் எங்கேயுமே விட்டு கொடுக்க முடியாது.
இந்த பிரம்மாண்டமான அயோத்தி ராமர் கோயில் இருக்குல்லங்க, இதோட ஒட்டுமொத்த நீளம் எடுத்துக்கிட்டீங்கன்னா முன்னூற்றி எண்பது அடி, இதோட அகலம் இருநூற்றி ஐம்பது அடி, இதோட உயரம் நூற்று அறுபத்தி ஓரு அடி. ஸோ இங்கே தான் பிராண பிரதிஷ்டை நடந்து முடிஞ்சுது இன்னைக்கு. அந்த கோயிலோட ஒட்டுமொத்த ஸ்ட்ரக்சருமே அந்த மெஷர்மெண்ட்டுக்குள்ளே வந்துருமான்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட முந்தைய வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கேள்வி கேட்க மாட்டீங்க. அந்த மெயின் ஸ்பாட்டை பேஸ் பண்ணி மட்டும் தான் சொல்கிறேன் அந்த மெஷர்மெண்ட்டை. ரைட்டு, சிலையை பற்றி பார்த்துட்டோம், கோயிலோட மெயின் போர்ஷனை பற்றியே பார்த்துட்டோம். இப்போ அடுத்தடுத்து முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். எவ்வளோ அழகாக இருக்கார்ல, இவர் தாங்க பாலராமர். ராமரோட இந்த சிறு வயது பருவம் இருக்குது பார்த்தீங்களா, இதை சார்ந்து தான் கருவறைக்குள்ளே வைக்கப்பட்டிருக்க சிலை இப்படி உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் வெர்ஷன் செகண்ட் வெர்ஷன் சொன்ன பாருங்க, அதெல்லாம் தாண்டி ஃபைனல் வெர்ஷன் தான் இந்த சிலையை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பூஜைக்கு பிற்பாடு இந்த கருவறைக்குள்ள பாலராமர் சிலையோட கண்கள் இருக்குல்ல, அதில் கட்டப்பட்டிருந்த கட்டு அவிழ்க்கப்படுது. அதுக்கு பிற்பாடு தான் பாலராமர் அங்கே வர பக்தர்களை பார்க்குற மாதிரி இந்த காட்சி நம்மளுக்கு கிடைச்சதுங்க. எவ்வளோ அழகான முகம், எந்த அளவு சூப்பராக செதுக்கி இருக்காங்க பாருங்க. அதுவும் இந்த அலங்காரம்லாம் பண்ணி இதை பார்க்கும்போது ஒரு வைபு ஆட்டோமேட்டிக்காக வருது. இந்த கடவுள் நம்பிக்கை இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த சிலை மேலே தனி அலாதி அன்பு பிறக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். அவ்வளோ எதுக்குங்க, இதுக்கப்புறம் பரிகாரங்களாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா ஜோதிடர்கள், அவங்க அவங்களோட பட்டியலில் அயோத்தி ராமர் கோயிலையும் சேர்த்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. அந்த கோயிலுக்கும் போயிட்டு வாங்க, அது பரிகாரமாக இருக்குன்ற மாதிரி. ஓகே, இந்த சிலைக்கு மேலே தங்க ஆபரணங்கள் அப்படியே பூட்டப்பட்ட பிற்பாடு வேற லெவலில் அந்த சிலை தெரிஞ்சதுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கும்போது பக்தி பரவசம் ஏற்படும். ஆனால் இந்த ஆபரணங்கள்லாம் பூட்டின பிற்பாடு அந்த பரவசம் இன்னும் அடுத்த லெவலுக்கு போயிடும், அந்த அளவு இருந்துச்சு. அதுவும் கைகளில் பார்த்தீங்கன்னா வில் அம்புன்னு ராமரை சாட்சாத் அப்படியே நேரில் பார்க்குற மாதிரி தான் இந்த தோற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. பாலராமரோட பாதங்களில் தாமரை மலர்களை தூவினபடியே பிரதமர் modi அவர்கள் வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தாங்க. அவர் மட்டும் இல்லை, அவர் கூட மிக முக்கியமான தலைகளும் அங்கே இருந்தாங்க. இந்த சிலைக்கு, அதாவது நம்ம பாலராமருக்கு முதல்ல யார் தீபாராதனை காட்டினாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரதமர் modi அவர்கள் தான். இவரை தொடர்ந்து ஒவ்வொருத்தராக வழிபடவும் ஆரம்பிச்சிருந்தாங்க. இவங்கெல்லாம் வழிபட்டு முடிச்ச பிற்பாடு மக்கள் புடைசூழ பக்தர்களா உள்ள வரவே ஒவ்வொருத்தரும் பாலராமரை சேவிச்சாங்க. இந்த கோயிலோட ஒவ்வொரு மூலை முடுக்கு இருக்குல்ல, எல்லா பகுதிகளுக்கும் பிரதமர் modi அவர்கள் போனாருங்க. போனவர் ஒரு மண்டபத்தை கூட விடலைங்க, எல்லா மண்டபத்தையும் பார்த்து அந்த அழகை ரசிச்சாரு. இதுக்கப்புறம் வெளியே வந்த அவரு பொதுமக்களை நோக்கி சாஷ்டாங்கமா வணங்கினாருங்க பிரதமர் modi அவர்கள். இதெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு ஒரு பூரிப்புணி ஏற்படல. ஏன்னா நீங்க ஏத்துக்கிறீங்களோ இல்லையோ, பாஜகவோட பிரைமரியான ஒரு டெம்பிளே இதுதான். இது எப்படியாவது கட்டி முடிச்சிடணும்னு இப்போ சில பாஜக தொண்டர்கள்லாம் நிறைய பதிவுகளை போடுறாங்க பாருங்க. இதுக்கு முன்னாடி மறைந்த பாஜகவோட மூத்த தலைவர்களாக இருக்காங்க பார்த்தீங்களா, அருண் ஜேட்லி அவர்கள், இன்னும் நிறைய பேர் சொல்லிட்டே போகலாம். இவங்கெல்லாம் சொர்க்கத்திலிருந்து இப்போ ஆசீர்வதிப்பாங்க பாஜகவோட இந்த சாதனை அது இதுன்னு பதிவுகளை பாஜக தொண்டர்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராவணன் தான் எங்களோட பெருமிதம் அப்படின்னும் எதிர்ப்பதிவுகள் விழுந்துகிட்டு இருக்கு. சமூக வலைதளம் முழுக்கவே இது ஒரு விவாதமா மாறி இருக்கு. சரி, அதை விடுங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிற்பாடு பிரதமர் modi அவர்கள் அந்த ஈவெண்ட்டுக்கு வந்திருந்த சாதுக்கள் இருக்காங்களே, அவங்களோட கால்களை விழுந்து ஆசி பெற்றாரு.
இதை தொடர்ந்து பேச ஆரம்பிச்சாருங்க. ஆக்சுவலாக பிரதமர் அப்படின்ற ஒரு கண்ணோட்டம் உங்களுக்கு இருக்காது. அவரோட இந்த பேச்சை கேட்டிருந்தீங்க அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய சாதனையை ஒரு அமைப்பு சேர்ந்து பண்ணி அது சார்பிலிருந்து ஒருத்தர் பேசினா எப்படி இருக்கும், இந்த நாடு இதை தான் இண்டிகேட் பண்ணுது அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக தெரிவிச்சு எப்படி இருக்கும், லிட்டரலாக அது மாதிரி தான் இருந்துச்சு இவரோட பேச்சு. இவர் என்னென்னலாம் சொன்னார் modi அவர்கள்னு பார்த்தீங்கன்னா, தெய்வீக நிகழ்ச்சியில நான் பங்கேற்றது என்னோட பாக்கியமாக நான் கருதுறேன், அப்பேற்பட்ட நிகழ்ச்சி இது. சிலை பிராண பிரதிஷ்டை ஒரு உணர்ச்சிகரமான தருணமாக எனக்கு இருந்துச்சு. யாரையும் வீழ்த்தியதால, நல்லா கவனிங்க, யாரையும் வீழ்த்தியதால கிடைச்ச வெற்றி இது கிடையாது, கண்ணியமா கிடைச்ச வெற்றி. இனி ஒரு காலத்திலும் ராமர் கொட்டகையில குடியிருக்க மாட்டார்னு சொன்னாருங்க. சட்டப்படிதான் இந்த ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கு. கர சேவகர்கள் அண்ட் நீதித்துறைக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக்கிறேன்னு இவர் சொன்னார். அது மட்டும் இல்ல, இந்த கேஸ்ல வாதாடினாங்க பாத்தீங்களா, கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு வழக்கறிஞர்கள், அவங்க எல்லாருக்கும் அழைப்பு விடுத்திருந்தாங்க. இந்த சுப்ரீம் கோர்ட்டு ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு இருக்குல்ல, இந்த தீர்ப்பை கொடுத்தாங்க பாருங்க, அயோத்தியில அந்த குறிப்பிட்ட இடத்துல ராமர் கோயிலை கட்டலாம்னு சொல்லிட்டு அவங்க வரைக்கும் இன்விடேஷன் அனுப்பப்பட்டிருந்துச்சு. இதெல்லாம் பின்னாடி நடந்துட்டு தான் இருந்துச்சு. ஸோ கர சேவகர்கள் அண்ட் நீதித்துறைக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ராமர் அப்படின்றது பிரச்சனை கிடையாது, தீர்வு. இந்தியா இன்னைக்கு தான் தீபாவளியை கொண்டாடுது. கோயில் கட்டுறதுக்கு தாமதமாச்சுல, இதுக்காக ராமர் கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ட்டு பிரதமர் modi அவர்கள் ஓப்பன் ஸ்டேஜ்லேயே சொல்லியிருந்தார். இதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஸ்தோத்திர மாதிரியே இந்த வரிகளை அவர் உதிர்த்திருந்தாருங்க. அதாவது ராமர் இந்தியாவின் நம்பிக்கை, ராமர் இந்தியாவின் அடித்தளம், ராமர் இந்தியாவின் சட்டம், ஓகே, ராமர் இந்தியாவின் கருத்து, ராமர் இந்தியாவின் மாண்பு, ராமர் இந்தியாவின் பெருமை, ராமரே தலைவர், ராமரே கொள்கை, ராமரே நித்தியமானவர். ராமர் போற்றப்படும் போது அதன் பலன்கள் பல நூற்றாண்டுகளுக்கு மட்டும் நீடிக்காது, அதன் விளைவு பல்லாயிரம் ஆண்டுகளாக இருக்கும். இந்த வரிகளை பேசி இருந்தது பிரதமர் modi அவர்கள். இந்த கோயில் விழா இருக்குல்ல, இது ஆக்சுவலாக எல்லாராலையும் நேரில் போய் பார்த்துட முடியாது, டிஃபிகல்ட்டி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இதனாலேயே மக்கள்லாம் வீடுகளில் அமர்ந்தபடிக்கு பெரும்பாலான தரப்பினர் டிவியில் கண்டு ரசித்தாங்க. இந்த நேரலை பண்ணாங்க பார்த்தீங்களா பல சேனல்ஸில், அதை கண்டு ரசித்தாங்க. இன்னொரு தரப்பில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய திரைகளில் இந்த நேரலை ஒளிபரப்பப்பட்டு அதை அங்கிருந்தவங்களாம் பக்தியோடு பார்த்துருந்தாங்க. தமிழ்நாட்டில் இருக்க பாஜகவினர் முதற்கொண்டே சொல்கிறேன், பெரிய திரைகளை பார்த்து இந்த பக்தி பரவசத்தில் அவங்க லாய்ச்சிருந்தாங்க. இன்னைக்கு முழுக்க ராமரை பற்றி எல்லாம் பேசணும் அப்படின்ற மாதிரி தான் காலையிலிருந்து ஒவ்வொரு நிகழ்வும் அடுத்தடுத்து அரங்கேற்றப்பட்டுட்டே இருந்துச்சு. இதில் இன்னும் நான் ஓப்பனாக சொல்கிறேனே, காலையில் எழுந்து சமூக வலைதள பக்கங்களை ஓப்பன் பண்ணதுமே ஹேஷ்டேக்கில் டாப்பில் ட்ரெண்டிங்கில் இருந்தது இந்த ராமர் கோயில் சார்ந்த பதிவுகள் இருக்குல்ல, இதுதான். இந்த நேரத்தில் இந்த ராமர் கோயில் திறப்பு நேரம் இருக்குல்ல, அதுவும் அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்குங்க. அயோத்தி கோயில் சார்ந்தா சொல்கிறேன். அதாவது காலையில் ஏழு மணியில் ஆரம்பித்து முற்பகல் பதினொன்றரை மணி வரைக்கும்.
இதுக்கு பிற்பாடு பிற்பகல் ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சு இரவு ஏழு மணி வரைக்கும் இந்த அயோத்தி ராமர் கோயில் திறப்பு ஈவெண்ட்ல பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், அம்பானி ஃபேமிலியில் இருக்கவங்க, முகேஷ் அம்பானி அவர்கள் நேரில் போனது, பாலிவுட் செலிபிரிட்டிஸ் நிறைய பேர், இன்னும் நிறைய பேருங்க, இந்த தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க, இந்த விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் அவங்க வேணு அவ்வளோ பேரும் திரண்டு போனாங்க. இது ஆக்சுவலாக ஒரு அடையாளமாக பல பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. டு பி ஃப்ராங்க், இதுதான் உண்மை. இவ்வளோ வருஷம் இருந்த கனவு இப்போ நிறைவேறிருக்குன்ற பூரிப்பு பல பேருக்கு இருக்குது. இன்னொரு பக்கம் லேசான பயமும் இருக்குது. ஏன்னா அந்த இடம் சாதாரண இடம் இல்லை, கலேபரங்கள் நிறைய கடந்து வந்த இடம். கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளுங்க, ஐநூறு ஆண்டுகளாக நீடிச்சிட்டு இருந்த ஒரு பிரச்சனை ஒரு வழியாக முடிவுக்கு வந்து அங்கே ராமர் கோயில் தான் இறுதின்னு இப்போ நிலைக்கு வந்து நிற்குது. ஸோ அதனால ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன், எல்லா தரப்புக்கும் இது ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக இருக்காதுன்னு சொல்லிட்டு புரிஞ்சிருக்கும். அதை பற்றி நான் ரொம்ப டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. ஓகே, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டாவது வருஷங்க. இந்த வருஷம்தான் இந்த அயோத்தி மண்ணில் இந்த கலேபர கனலுக்கான விதை தூவப்பட்டிருந்துச்சு. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டுல ஆரம்பிச்சு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இது வரைக்கும் அந்த மண்ணில் நடந்த எல்லா விஷயங்களையும் நான் பட்டியலிடுறேன். அப்பதான் மக்களை உங்களுக்கு தெளிவாக புரியும். ராமர் கோயில் இப்போ கட்டப்பட்டு திறக்கப்பட்டிருக்குல்ல, அதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கான்னு சொல்லிட்டு. ஓகே, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டாவது வருஷம் என்ன ஆகுது, முகலாய மன்னர் பாபர் இருக்கார்ல, அவரோட படையில மிக பிரதான இடத்துல ஜெனரல் லெவல்ல இருந்தவர் தான் மிர் பாக்கே. இவர் தான் இந்த அயோத்தி மண்ணுல பாபர் மசூதியை கட்டினவர். அதாவது ராமர் பிறந்த இடத்துல இவ்வளோ பெரிய மசூதி. இதுக்கப்புறம் ரொம்ப ஆண்டுகள் கழிச்சுங்க, அதாவது நம்ம முதல்ல பேசினது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டுல, இதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூன்றுல தான் முத முறையா டிஸ்பியூட் ரைஸ் ஆகுது. நவாப் வஜித் ஷா இவரோட ஆட்சியின் கீழே குற்றச்சாட்டு ஒன்று எழும்புது. அது என்னன்னா, இந்த மசூதியை உருவாக்குறதுக்காக ஹிந்து கோயில் ஒன்று இடிக்கப்பட்டிருக்குன்னு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. ஆனா இந்த குற்றச்சாட்டு இன்னைக்கு வரைக்கும் விவாதமாக தான் போய்கிட்டு இருக்கு. நாம ஏன் ஒரு பக்கமே பார்க்கணும், ரெண்டு பக்கமும் பார்க்கலாம். ஒரு பக்கம் மக்கள் சொல்றது இல்லைங்க அந்த இடத்துல கோயில்லாம் எதுவும் இல்லை அப்படின்றாங்க. ஆனா இன்னொரு தரப்பு மக்கள் சொல்றது இல்லைங்க அங்க கோயில் இருந்துச்சு, ஆனா இவங்க அவங்க மார்க்கத்தின் மீது கொண்டிருந்த பற்றின் காரணமா அதை இடிச்சுட்டு இது போல மசூதி கட்டிட்டாங்கன்னு கான்ஃபிளிக்ட் பெருசா ரேஸ் ஆக ஆரம்பிச்சது இந்த சைட்ல இருந்தும். இதுக்கு பிற்பாடு ஆறு ஆண்டுகள் கழிச்சு என்ன ஆகுது, இந்த பிரிட்டிஷ்காரங்கெல்லாம் தலையிட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அந்த டைம் தொட்டு தான் நம்மளை ஆண்டுட்டு இருந்தாங்க அவங்க. அவங்க தலையிட்டு என்ன பண்ணிட்டாங்க, நம்ம ஃபென்ஸை போட்டுடலாம் அப்படின்ட்டு இந்த பகுதியில நடுவுல ஒரு முள் வேலியை அமைச்சிட்டாங்க. அந்த வேலி ரெண்டா அந்த பாட்டை பிரிச்சிடுச்சுங்க. அதாவது ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய மக்கள் தொழுகை செஞ்சுக்கலாம், இன்னொரு பகுதியில ஹிந்து மக்கள் வழிபாடு மேற்கொண்டுக்கலாம். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சாவது வருஷம் மகந்த் ரகுபீர் தாஸ் இந்த பர்சன் மூலமா இந்த ஃபைசாபாத் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் இருக்கு பார்த்தீங்களா, இங்க ஒரு மனு தாக்கல் பண்ணப்படுது. அந்த மனுல அவர் என்ன கேட்டிருந்தாருன்னா, இந்த அயோத்தி மண்ணுல இந்த பர்டிகுலர் இடத்துல ராமர் கோயில் கட்டுறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கோர்ட்ல மனு மூலமா கேட்டிருந்தாரு. ஆனா இந்த மனு மறுக்கப்பட்டுருச்சு, டினைடு.
ஸோ இவர் தான் இந்த ராமர் கோயில் விவகாரம் இருக்கு பார்த்தீங்களா, இதுல மொத பெட்டிஷனரு. இது தொடர்ந்து சுதந்திரத்துக்கு பிற்பாடு, அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் வருஷம் பாபர் மசூதிக்குள்ள ராமரோட சிலை இருக்கு அப்படின்ட்டு ஒரு தகவல் பெருசா பரவ ஆரம்பிச்சதுங்க. நீங்க கூட சில மாதங்களுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்பீங்க, தாஜ்மஹால் கீழே சிவலிங்கங்கள் இருக்குன்ற மாதிரி தகவல் வெளியே வந்து அது பெரிய அளவுக்கு பேசுபொருளாக மாறி இருந்துச்சு. இதே டச்சில் தான் அப்போ நடந்துருந்துச்சு, பாபர் மசூதிக்குள்ள ராமர் சிலை இருக்குன்னு. இதுக்கப்புறம் அந்த ஐடல் அவங்க வெளியே மீட்டு கொண்டு வர முயற்சியில ஈடுபட்டிருந்தாங்க. ஸோ இந்த சிலையை காரணமாக வச்சு இதே ஃபைசாபாத் கோர்ட்டை கோபால் சிங் அப்படின்ற ஒருத்தர் நாடுறாருங்க. எதுக்கு நான் கோர்ட்டுக்கிட்ட போறாரு, இது போல அங்கே சிலை இருந்திருக்கு, அப்போ அங்கே முதல்ல ஹிந்து டெம்பிள் தான் இருந்திருக்கும், அதனால நாங்கள் அங்கே முழுமையாக வழிபடணும் அந்த பாட்டை முழுக்க முழுக்க, ஸோ அதுக்கு கோர்ட் எங்களுக்கு அனுமதி வழங்கணும்னு இந்த மனுவை கையில் எடுத்துக்கிட்டு கோர்ட்டுக்கு போறாரு. அதே நேரம் Ayodhya வில் வசிச்சுட்டு இருந்த ஒரு ரெசிடென்ட்டுங்க, அவர் பேரு ஹஷிம் அன்சாரி. இவர் என்ன பண்றாரு, நானும் கோர்ட்டுக்கு போறேன் அப்படின்ட்டு இவரை கிளம்புறாரு. ஸோ ஒரு பக்கம் ஹிந்து மார்க்கம் சார்பிலிருந்து ஒருத்தர், இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்கள் சார்பிலிருந்து இன்னொருத்தர்னு இந்த விவகாரம் இப்படி பிரிய ஆரம்பிச்சிடுச்சு. இதுல ஹஷிம் அன்சாரி இருக்கார்ல, இவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த சிலையை அகற்றிட்டு அந்த மசூதியில எங்களோட வழிபாடு தொடரட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. அவ்வளவுதான், ரெண்டு தரப்புக்கும் வாய்க்கா தகராறு பெருசா மாற ஆரம்பிச்சுது. மக்களை இது வரைக்கும் கைகலப்பு எங்கேயுமே ஏற்படலை, வாய்க்கா தகராறு மட்டும்தான் இருந்துச்சு. கரெக்டாக அந்த இடம் இருக்குல்ல, பிரச்சனைக்குரிய அந்த இடம், இந்த இடத்துக்கு பூட்டு போட்டுருச்சு கோர்ட்டு. ஏன்னா இது இப்படியே விட்டால் பெருசாக கலவரம் நடந்ததுன்னு சொல்லிட்டு பூட்டு போட்டாங்க. ஆனால் தினசரி பூஜை இருக்குது பார்த்தீங்களா, இந்து மார்க்கம் சார்ந்து, அந்த பூஜைக்கு அலோவ் பண்ணிட்டாங்க. பூஜைக்கு அலோவ் பண்ணுற அந்த சென்ஸ் பப்ளிக்ல யாரும் உள்ள வர முடியாது. இந்த கோயிலை நிர்வகிப்பான் பார்த்தீங்களா, அவங்க மட்டும் வந்து பூஜை பண்ணிட்டு போயிடலாம், அவ்வளோதான். மற்றபடி மக்கள் உள்ள வர முடியாது. நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்னுல இந்த வக்பு வாரியம் இருக்குல்ல, இவங்க இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்த தங்களோட சொத்தா மாத்துறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ள ஆரம்பிச்சாங்க. இன்னொரு பக்கம் அதே முயற்சி தார்மீகமாக போயிட்டு தான் இருந்துச்சு. நைன்டீன் எயிட்டிஸ்ல என்ன ஆகுது, இந்த ராமர் கோயில் பரப்புரை அப்படின்றது ஆரம்பிக்கப்படுதுங்க. விஸ்வ ஹிந்து பரிஷத் இந்த பெயர் அதிகபட்சமாக வெளியே வர காரணமே இந்த வருஷங்கள் தான், நைன்டீன் எயிட்டிஸ்ல ஆரம்பிச்சு. ஏன்னா இவங்க தான் இந்த ப்ரொபகண்டாவை பெருசாக கொண்டு போனாங்க, கேம்பெயின் லெவலுக்கு மாற்றி பெருசாக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அயோத்தி மண்ணில் அந்த மசூதி இருக்க அதே இடத்துல ராமர் கோயில் கட்டப்படணும்னு சொல்லிட்டு நைன்டீன் எயிட்டி நைன்ல இந்த ராமர் கோயிலை கட்டுவதற்கான அடிக்கல் இருக்குல்ல, இதை தங்களோட பிரச்சார கருப்பொருளா வச்சுக்கிட்டு தான் விஸ்வ ஹிந்து பரிஷத் தலைமையில மிகப்பெரிய அளவுக்கு பேரணிகள் முன்னெடுக்கப்படுது. இந்த பேரணிக்கு உயிர் கொடுத்தது யார் தெரியுமா? இதை வேற லெவலுக்கு கொண்டு போனது எல்கே அத்வானி. இப்ப வேணா இருக்க ஜென்ரேஷனுக்கு ஒரு பெருசா பரிச்சயம் இல்லாம இருக்கலாம். ஆனா பிரதமர் modi அவர்களுக்கு முன்னாடி வரைக்கும் பாஜகல எல்லாருமே மதிக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முகம்னா எல்கே அத்வானி அவர்கள் தான். இவர் மேல சில குற்றச்சாட்டுகளும் இருக்கு, அதை பத்தி நீங்க கண்டிப்பா படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நைன்டீன் நைன்டியில் என்ன ஆகுது, பாஜகவோட அப்போதைய தலைவராக இருந்தது அத்வானி அவர்கள் தான். இவர் தலைமையில மிகப்பெரிய பாத யாத்திரைக்கு ஏற்பாடு பண்ணப்படுதுங்க. அந்த பாத யாத்திரையோட நோக்கம் என்ன தெரியுமா? ராமர் கோயில் அந்த குறிப்பிட்ட இடத்துல வேணும் அப்படின்றத வலியுறுத்தி தான். குஜராத்தோட சோம்நாத் இருக்குல்ல, அங்க ஆரம்பிச்ச இவங்களோட நடைப்பயணம் இந்த உத்தரப்பிரதேசத்தோட Ayodhya இருக்கு பாருங்க, இப்ப ராமர் கோயில் எழும்பியிருக்கேன், அந்த இடம் வரைக்கும் போறாங்க போறாங்க போய்கிட்டே இருக்காங்க.
ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்கணுமாங்க. இதெல்லாம் பண்ணியிருக்காங்களாம். அவ்வளோ மேசிவான ரேலியாக இது அமைஞ்சிருந்துச்சு. ஒரே நாளில் மட்டும் ஆறு இடங்கள்ல இவர் மேடை பேச்சுக்கள்லாம் ஈடுபட்டிருக்காரு. இப்போ பார்க்கறதுக்கு ரொம்ப தளர்ந்து போன மாதிரி இருக்காரு அத்வானி அவர்கள். ஆனால் அந்த டைமில் அவ்வளோ தூரம் தீவிரமாக மேடை பேச்சுக்கள், ஒரு நாளைக்கு ஆறு ஸ்டேஜ் நடந்துட்டு மேடையில் போய் பேசணும், இது போல் பண்ணியிருக்காங்க. யூபி பீகார் இருக்குது பார்த்தீங்களா, இந்த உத்தரப்பிரதேசம் பீகார், இந்த பார்டர் கிராசிங் அப்போல்லாம் சம பஞ்சாயத்து. ஏன்னா அப்போ ஆட்சியில் இருந்தவங்க வேற கட்சி, ஓகேவா? அதனால் இவங்க இந்த பார்டர் கிராஸ் பண்ணும்போதெல்லாம் என்ன இவ்வளோ மேசிவான கூட்டம்ட்டு நிறைய லா அண்ட் ஆர்டர் இஷ்யூன்ட்டு கஸ்டடியில் எடுக்கிறதுலாம் நடந்துருந்துச்சு. அப்போ இதை தொடர்ந்து தாங்க இந்தியாவே அரண்டு போகிற அந்த ஒரு நிகழ்வு நடந்துச்சு. இந்த நிகழ்வை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ஒன்று கொடுத்துட்றேன். எல்லா மார்க்கங்களும் போதிக்கிறது அமைதியை மட்டும்தான். எந்த மட்டும்தான் மார்க்கம், என்னோடதுல மட்டும்தான் கடவுள் இருக்காங்க, அந்த கடவுளை மட்டும்தான் நீயும் வழிபடணும் அப்படின்னு சொல்கிறது தப்பு. ஆப்போசிட்ல இருக்கிறவங்களும் இதையே சொல்லக்கூடாது, அப்படி சொன்னால் அதுவும் தப்பு தான். எல்லா மார்க்கங்களும் மனுஷனை அற வழிபடுத்துறதுக்கு மட்டும்தான், அன்பை மட்டும்தான் போதிக்கணும். அன்பை போதிக்காத மார்க்கம் எதுவாக இருந்தாலும் அது மார்க்கமே கிடையாது. இதை ஓப்பனாகவே சொல்லலாம், அது எந்த மார்க்கமாக இருந்தாலும் சொல்கிறேன். ஸோ இந்த விஷயத்தில் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கண்ணோட்டமும் சரி, ஹிந்து சகோதர சகோதரிகள் இருக்கீங்களா உங்கள் கண்ணோட்டமும் சரி, ரெண்டும் ஒன்றுபட்டால் மட்டும்தான் இந்த விஷயம் தெளிவாக புரிஞ்சிக்க முடியும் உங்களால். நைன்டீன் நைன்டி டூ டிசம்பர் சிக்ஸ்த்துங்க பாபர் மசூதி இருக்குல்ல இடிக்கப்படுது. இந்த விவகாரத்துல மிக முக்கிய நபர்களாக கருதப்பட்டவங்க சிவசேனா, விஸ்வ ஹிந்து பரிஷத், பிஜேபி. இந்த மூன்று அமைப்புகளோட லீடர்ஸோட பிரசன்ஸ் இருந்ததா தான் முதற்கட்ட குற்றச்சாட்டுகள் எழ ஆரம்பிக்குது. மத சண்டை உச்சத்தை எட்டுதுங்க இந்தியாவில். இந்தியா இது வரைக்கும் பார்த்த மத சண்டைகள்லேயே இதுதான் கொடூரமானது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் வரைக்கும் கொல்லப்பட்டாங்க. நம்ப முடியுதா? ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் இந்த மத சண்டை ஓஞ்சிருக்குன்னு பார்த்தா ஆரம்பிச்சது. இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல பீக்குக்கு போச்சுங்க திரும்பவும். இந்த சபர்மதி எக்ஸ்பிரஸ் ரயில் இருக்கு பார்த்தீங்களா, இது Ayodhya லேருந்து கிளம்பி குஜராத் நோக்கி வந்துட்டு இருந்துச்சு. அப்போ இந்த கோத்ரா ஸ்டேஷன் அருகில இந்த ரயிலுக்கு தீ வைக்கப்படுது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு பேர் உடல் கருகி உயிரிழந்தாங்க. குஜராத்தில் மத கலவரம் மிகப்பெரிய அளவுக்கு மூண்டிடுச்சு. ஆயிரம் பேர் வரைக்கும் கொல்லப்பட்டாங்க. கவர்மெண்ட் ரெக்கார்டை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நம்பர்ஸ் கிடைக்கும். நீங்கள் இன்னும் உள்ளே போய் தீவிரமாக பார்த்தோம்னாக்கா உண்மையான நம்பர்ஸ் புரியும். எவ்வளோ பெரிய கலைபுரம் நடந்தது ரெண்டாயிரத்தி ரெண்டில். ரெண்டாயிரத்தி மூணாம் வருஷம் என்ன ஆகுது, இது இப்படியே இப்படி இருந்தால் வேலைக்கு ஆகாது, இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் இந்த விவகாரத்துக்குள்ள தீவிரமாக தலையிட ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஏஎஸ்ஐ இருக்குல்ல, அதாங்க இந்த ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இந்த அமைப்பை சேர்ந்த அதிகாரிகள் இந்த குறிப்பிட்ட சைட் இருக்கு பாருங்க, மசூதி இடிக்கப்பட்ட சைட்டு, அங்க ஃபுல்லா ஆய்வு மேற்கொள்றாங்க. இந்த ஆய்வறிக்கை முடிவுகளை பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் மிக முக்கிய முடிவு எடுக்குது அலகாபாத் ஹைகோர்ட். சர்ச்சைக்குரிய அந்த இடம் இருக்குல்ல, அந்த இடத்த மூன்று பிரிவுகளா பிரிச்சிடுறாங்க. ஒரு பிரிவு பார்த்தீங்கன்னா ராம்லல்லா, ஆக்சுவலாக இதை ரெப்ரசன்ட் பண்ணது ஹிந்து மகாசபாங்க. அப்புறம் ரெண்டாவது பிரிவு இஸ்லாமிக் வக்பு போர்டு இருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக பிரிச்சாங்க. மூன்றாவது போர்ஷனை நிர்மோகி அக்காராவுக்காக பிரித்து கொடுத்துட்டாங்க. ஸோ மூன்று போர்ஷன்ஸாக பிரிஞ்சிடுச்சு. ஆனால் என்ன பஞ்சாயத்துனா, இப்படி பிரித்து பிரித்து தான் பல வருஷமாக நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம், இந்த மசூதி வழிபாடு மேற்கொண்டுட்டு இருக்கோம், எங்களுக்கு அது போல வேண்டாம், அந்த ஒட்டுமொத்த இடமே எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்ன்றதான் தொடர் கோரிக்கை முன் வச்சாங்க.
கோர்ட் இந்த ஒரு குறிப்பிட்ட தீர்ப்பை வழங்கிய கூட அகில் பாரதிய ஹிந்து மகாசபா அண்ட் சன்னி வக்ஃப் போர்டுன்னு இந்த ரெண்டு தரப்பும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. இந்த கோர்ட்டோட இந்த வேர்டிக்ட் இருக்குல்ல, அலகாபாத் ஹைகோர்ட்டோட இந்த வேர்டிக்ட், இதை சேலஞ்ச் பண்ணி ரெண்டு தரப்பும் சுப்ரீம் கோர்ட் போனாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் இந்த பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்ட வருஷங்க. ஒருத்தர் இல்லை, ரெண்டு பேர் இல்லை, ஐந்து நீதிபதிகளை கொண்ட அமர்வு, சுப்ரீம் கோர்ட் அமர்வு இந்த தீர்ப்பை ப்ரொனவுன்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ என்ன நம்ம தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க? அதே இடத்துல அந்த சர்ச்சைக்குரிய பகுதி இருக்குல்ல அயோத்தியில, அங்கேயே ராமர் கோயிலை கட்டுறதுக்கு அரசு இடம் அளிக்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே தீர்ப்பை வழங்கினாங்க. கரெக்டாக அந்த இடம் எவ்வளோ தெரியுமா? நீங்கள் ஏதோ கற்பனை பண்ணியிருப்பீங்க பெரிய அதிகமான ஏக்கர்ஸில் இருக்கும் அது இதுன்னு. வெறும் ரெண்டு புள்ளி ஏழு ஏழு ஏக்கர்ஸ் நிலம் மட்டும்தான். அதுக்கு தான் இவ்வளோ தூரம் பஞ்சாயத்தே போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப யூனிக்காக இருக்குல்ல இந்த நம்பர்ஸு. ஓகே, இந்த இடத்துல, அதாவது இந்த குறிப்பிட்ட நிலத்துல கோயிலை கட்டி எழுப்புற பொறுப்பு ஒரு ட்ரஸ்ட்டு கிட்ட ஒப்படைக்கப்படுதுங்க. சுப்ரீம் கோர்ட் வழிகாட்டல் மூலமாகவே அந்த ட்ரஸ்ட்டுக்கு அந்த பொறுப்பு போகுது. இவங்க தான் இப்போ திறக்கப்பட்டிருக்கல அயோத்தி ராமர் டெம்பிள், அந்த கோயில் முழுமையாக கட்டி முடிக்கப்பட காரணமாக இருந்த அறக்கட்டளையினர். இதில் ஒரு தரப்பை சுப்ரீம் கோர்ட் கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க, ஹிந்து மார்க்கம் சார்ந்தவங்களை. இஸ்லாமிய சகோதர சகோதரிகளையும் கன்வின்ஸ் பண்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. இந்த சன்னி வக்ஃபு போர்டு இருக்கு பார்த்தீங்களா, இவங்க மசூதியை எழுப்பிக்கலாம், எந்த ப்ராப்ளமும் கிடையாது அதில். இதுக்காக சில இடங்களை அரசே தேர்வு பண்ணி கொடுக்கணும், ஐந்து ஏக்கர் நிலம் வரைக்கும் அவங்க எடுத்துக்கலாம், அதுக்கு அனுமதியை வழங்கணும்னு சுப்ரீம் கோர்ட் இன்னொரு வழிகாட்டிலே முன் வச்சிருந்தாங்க. சுப்ரீம் கோர்ட்டோட இந்த தீர்ப்பு வெளியானதும் இந்தியா முழுக்கவும் பரபரப்பு தொற்றுச்சு பாருங்க. ஆக்சுவலாக அந்த கலவரங்கள் சொன்ன பார்த்தீங்களா, அது திரும்ப எங்க நம்ம ஜென்ரேஷன் பார்த்துருமோன்னு பயந்த அளவுக்கு தான் அவ்வளோ பெரிய தீர்ப்பாக மாறி இருந்துச்சு. பட் தெய்வாதீனமாக அது மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் நடக்கல. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் பிரதமர் modi அவர்கள் இந்த அயோத்தி ராமர் கோயில் இருக்குல்ல, இதை கட்டுவதற்கான அடிக்கல்ல நாட்டுறாரு. இதை தொட்டே பார்த்தீங்கன்னா மத்திய அரசு சார்பில் இருந்து அஞ்சல் தலை வெளியிடப்படுது. வேற எதுவும் இல்லை, அயோத்தி ராமர் டெம்பிள் இருக்குல்ல, இதை ரெசம்பிள் பண்ணி தான். இதெல்லாம் கடந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தி ராமர் கோயில் திறக்கப்பட்டிருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டியது மக்கள் நீங்க தான். நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். தேர்தல் நெருங்கிடுச்சு, நடக்க வேண்டியதை நீங்களே பார்த்துக்கங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.